அவிட்ட நட்சத்திரத்தோட அதிபதி யாரு? செவ்வாய் பகவான். அவிட்ட நட்சத்திரத்தோட மிருகம் என்ன? ஆண் சிங்கம். ஸோ அவிட்ட நட்சத்திரத்துடைய அதிதேவதை யாரு அப்படி பார்த்தீங்கன்னா அஷ்ட வசுக்கள். இந்த அஷ்ட வசுக்கள்னா என்னன்னா சிவனை சுத்தி இருக்கக்கூடிய எட்டு நபர்கள். இது சிவனுடைய பாரம்பரியமான பழமையான கோவில்களுக்கு போனீங்கன்னா சிவனுடைய கருவறை இருக்கும். அதை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா முருகர் இருப்பாங்க, லக்ஷ்மி இருப்பாங்க, கூட நிறைய பேர் இருப்பாங்க. இதெல்லாம் அஷ்ட வசுக்கள். அந்த இடத்துல அஷ்ட வசுக்களாக சிவனை சிவனை நீங்கள் பார்க்கறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் நந்திக்கிட்ட பர்மிஷன் வாங்கணும். அதுக்கு அடுத்தது இந்த அஷ்ட வசுக்களை பர்மிஷன் வாங்கினா தான் சிவனையே பார்க்க முடியும். ஆனால் இப்போ நம்மளுக்கு தெரிஞ்சதெல்லாம் வந்து நந்தி வழிபாடு பண்ணால் போதும், நந்தி வழிபாடு உண்டு. ஆனால் அஷ்ட வசுக்களை வந்து ஒருத்தர் வசியம் பண்ணிட்டாங்க அப்படின்னா சிவனுடைய தியானமாக இருக்கட்டும், சிவனுடைய அருளாக இருக்கட்டும், சீக்கிரமாக கிடைச்சும். ஆகாத நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா மிருகசீட நட்சத்திரமும் உத்தர நட்சத்திரமும் இவங்களுக்கு செட் ஆகாது. ஸோ இவங்களுக்கான வெற்றிக்கான வண்ணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பச்சை வண்ணம் சிறப்பான வெற்றியை தரும். ஸோ இப்போ அவிட்ட நட்சத்திரத்துக்கான கோவில்களை பார்க்கலாம். திருப்பூந்திருத்தி அப்படின்ற ஊரில் இருக்கக்கூடிய புஷ்பவனேஸ்வரர் அவரை வழிபாடு செய்யலாம். அதே போல் திருக்கொள்ளிக்காடில் இருக்கக்கூடிய அக்னிபுரீஸ்வரர் அவரையும் வழிபாடு செய்யலாம். திருவொற்றியூரில் இருக்கக்கூடிய தியாகராஜ பெருமாள் வடிவுடையம்மன் கோவில், அந்த கோவிலில் போயும் வழிபாடு செய்யலாம். திருவாடானை அப்படின்ற ஊரில் இருக்கக்கூடிய ஆதி ரத்தினபுரீஸ்வரர், இந்த கோவில்களுக்கு செல்லும் போது, இன்னும் இருக்குது லட்சக்கணக்கில், ஆனால் மெயினாக இந்த கோவில்களுக்கு செல்லும் போது ஒரு ஜ அவிட்ட நட்சத்திர நபர்களுக்கு நன்மைகள். என்னதான் ஏழரை நாட் சனியாக இருக்கட்டும், என்னதான் அஷ்டம சனியாக இருக்கட்டும், என்னதான் வந்து ஜென்ம குருவாக இருக்கட்டும், ராகு கேது சர்பதோஷமாக இருக்கட்டும், உங்கள் நட்சத்திரத்தை வலிமைப்படுத்தி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா இதோட வீரியங்கள் ரொம்ப குறைஞ்சிடும்.